ஒரு சாருக்கு நன்றி இங்கே டாக்டர் பிரபுசோல்வன் சார் மீட் பண்ண நான் எதிர்பார்க்கல ப்ளஸ் ஒன் சர்ப்ரைஸ் தான் அண்டு டாக்டர் பார்த்திப்பன் சாரோட சேர்ந்து வேலை செஞ்ச இந்த திரைப்படம் ரொம்ப ஒரு முக்கியமான திரைப்படமாக என்னுடைய லைஃப்பில் இருக்குது அண்டு இந்த படத்தில் வேலை செஞ்சது ஒரு பெரிய அனுபவம் அண்ட் சாருடைய அந்த ஒரு ஒர்க் மைண்டுக்குள்ளே அவரோட மைண்டுக்குள்ளே போய் அதுக்கு வந்து ஒரு பேண்டு வச்சு வாசிச்ச ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது ஸோ அப்படி ஒரு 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 நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு கடந்த ஒரு ஒரு எயிட் மந்த்ஸ் டு ஒன் இயராக இந்த இந்த ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இந்த படத்தில் எல்லா பாடல்களும் சார் எழுதியிருக்காரு ஸோ அவருடைய எழுத்துக்கும் வந்து இசைப்படிவும் கொடுத்ததில் எனக்கு கூடுதல் சந்தோஷம் சார் சொன்ன மாதிரி போதும் என்னை சக்ஸஸ் மீட் தாண்டி நல்ல ஒரு தேங்க்ஸ் கிவிங் ஒரு மீட்டை தான் இது நாங்கள் பார்க்குறோம் இத்தனை குழந்தைங்க அவருடைய எதிர்காலம் ஃப்யூச்சர் ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் இங்க எல்லாருமே இருப்பாங்க இந்த பதிமூணு குழந்தைங்களும் குழந்தைங்க வந்து ஃபியூச்சரில் அவங்க என்ன ஆனாலும் அவங்க வந்து இப்போ சொல்ல போனால் இந்த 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 நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க படத்தில் வரக்கூடிய ஒரு உயர் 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 ஆகலாம் இல்லாட்டி வந்து சயின்ஸ் ஃபீல்டில் ஒரு அடுத்தடுத்த இடத்துக்கு போகலாம் எஜுகேஷன் ஃபீல்டில் போகலாம் மியூசிக் ஃபீல்டில் வரலாம் ஆர்ட் ஃபீல்டில் வரலாம் பட் எந்த ஃபீல்டில் அவங்க வந்து போனாலும் அவங்க நான் சின்ன வயசில் நடித்த ஒரு படம் அது ஒரு செம்ம படம் அப்படின்ற ஃபீலிங் வந்து அவங்க அவங்களுடைய சில்ட்ரனுக்கும் அவங்க அவங்களுடைய கிராண்ட் சில்ட்ரனுக்கும் ரொம்ப பெருமையாக காற்ற மாதிரியான ஒரு படம் வந்து